அன்பிற்குரியவர்களே, நாம் வைத்திருக்கும் தமிழ் கிறிஸ்தவ பரிசுத்த வேதாகமம் 300 ஆண்டுகள் பயணப்பட்டு நம்முடைய கைகளில் வந்து சேர்ந்துள்ளது. இது நீண்ட நெடிய வரலாறு உடையது. கடவுள் தாமே தம் விரலாலே 10 கட்டளைகளை எழுதி மோசேயிடம் கொடுத்தார். பின்பு அவருடைய செய்திகளை மோசே எழுதிட வேண்டும் என்று கடவுள் கட்டளை கொடுத்தார். கடவுளின் வாய்மொழிகள் எழுத்து வடிவில் வந்ததே திருமறை. கடவுளின் செய்தி மக்களின் மொழியில் தரப்பட்டது. முதல் முறையாக எபிரேய மொழியில் தரப்பட்டது. உலகின் எல்லா மொழிகளிலும் அவருடைய செய்தி வந்திட வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம், சித்தம். இந்திய மொழிகளில் அச்சடிக்கப்பட்ட முதல் புத்தகம் கிறிஸ்தவ திருமறையே ஆகும். இந்திய மொழியில் முதலாவது மொழிபெயர்க்கப்பட்ட திருமறையும் தமிழ் திருமறையே ஆகும். இந்த தமிழ் திருமறையை மொழிபெயர்த்தவர் பர்தொலொமேயு சீகன்பால்கு என்பவர். இவர் 1682ஆம் ஆண்டு பிறந்து 1719ஆம் ஆண்டு மரித்தவர். சீகன் பால்கும் அவர் சிநேகிதர் ப்ளூச்சே என்பவரும் 1706ஆம் வருடம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கத்தின் கீழுள்ள தரங்கம்பாடியில் வந்திறங்கினர். டென்மார்க் அரசர் நாலாம் ஃப்ரெட்ரிக் ஆதரவின் கீழ் இந்தியாவிற்கு போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க அனுப்பப்பட்டனர். இவர்களே இந்தியாவில் சீர்திருத்தப்பட்ட சபை இயக்கம், அதாவது புரொட்டஸ்டாண்ட் மிஷினரி மூவ்மெண்ட் ஊழியத்தை தொடங்கியவர்கள். பள்ளிக்கூடங்கள், அச்சகங்கள் முதலிய உபகரணங்களை கிறிஸ்தவ ஊழியத்தில் கையாளும் வழக்கத்தை ஏற்படுத்தியவர் சீகன்பால்கே. சிறுவருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கி சிறுவருடன் உட்கார்ந்து தரையில் விரலினால் எழுதி தமிழ் எழுத்துக்களை கற்றார். 1708ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஊக்கமான ஜபத்துடன் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்கத் தொடங்கினார். 2.5 வருடங்களுக்குள் 1711ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி புதிய ஏற்பாட்டு மொழிபெயர்ப்பை முடித்தார். சில அநியாய குற்றச்சாட்டுகளின் நிமித்தம் இவர் 4 மாதங்கள் சிறை செல்ல வேண்டியிருந்தது. பழைய ஏற்பாட்டிலே ஆதியாகமம் தொடங்கி யோசுவாவின் புத்தகம் வரைக்கும் மொழிபெயர்த்தார். இதற்கிடையில் 1719ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியில் தம்முடைய 37ஆம் வயதில் தரங்கம்பாடியில் காலமானார்.
இவர் முடிக்காமல் விட்ட பழைய ஏற்பாட்டின் மொழிபெயர்ப்பை பெஞ்சமின் சூல்ச் என்பவர் செய்து முடித்தார். 1728ஆம் ஆண்டில் முழு வேதாகமமும் வெளியிடப்பட்டது. இதனுடைய இரண்டாம் பதிப்பு 1868ஆம் ஆண்டு வெளியானது. பிரியமானவர்களே, அடுத்த 40 வருடங்களாக இவரது மொழிபெயர்ப்பு தான் தமிழ் வேதாகமமாக இருந்தது. இவர் காலத்து தமிழ் எப்படி இருந்தது என்று படிப்போமா அல்லது பார்ப்போமா? வாசிக்க முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.